இல்லை, எனக்கு என்னன்னா இப்பதான் அதிமுக வந்து சரியா விஜய் டீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக நாம் தமிழர் அடிக்கிற அடிலாம் சாதாரண அடி, அதிமுக காரங்க அடிக்கிற அடிதான் மரண அடியா இருக்கும். திமுக தலைவர் மீட் பண்ணாதான் நீங்க மீட் பண்ணுவீங்கன்னா அப்ப உங்களுக்கு ரோல் மாடல் திமுக தலைவர் மு க ஸ்டாலினா? ஸ்டாலினை பின்பற்றுகிறாரா விஜய்? மக்களை மீட் பண்ணலாம், பிரஸ் மீட் பண்ணலாம், முடியும் டைரக்டா பதில் சொல்ல வக்கு இருக்கா? திமுக நல்லாட்சி கொடுக்கட்டும், நாங்கள் கொடுக்கிறோம்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பான், என்ன எதை வச்சு உங்களை வந்து ட்ரீட் பண்ணுவான் நினைச்சு பாருங்க. பரந்தூர் விமான நிலையத்தை அமைக்க கூடாது, அப்படி அமைச்சீங்கன்னா நான் கோட்டை நோக்கி வருவேன்னு சொன்னாரு. சொல்லி எத்தனை நாள் ஆகுது? கோட்டையை நோக்கி ஏன் விஜய் வரல? நாளைக்கு கருணாநிதி படத்தை வச்சிருந்தா விட்டுருவீங்களா? திமுகவையும் பிஜேபியும் மட்டும் காட்டி 2066ல ஓட்டு கேட்கணும், ஆனா பிஜேபி அடிச்சிடக்கூடாது. பிஜேபியை வந்து ஷார்ப்பா அட்டாக் பண்றதுக்கு விஜய் ஏன் தயங்குறாருங்கிறதான் கேள்வியே. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்மை கால செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணி எதையாவது ஒரு கருத்தை மரியாதைக்குரிய விஜய் பேசினாங்களா?
உங்கள் ஆரோக்கியத்தின் உற்ற நண்பன் ஹெல்தி ஸ்வீட் ஃப்ளார். உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் arulmozhi varman அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
விஜய் அவர்கள் வந்து அனல் பறக்க பேசினாரு. ஊழல் சக்தி, ஆமா ஊழல், ஆமா சார், ஃபயரா பேசியிருக்காரு.
ஆள் பிறகு பேசினாரா? நீங்களே சொல்லிக்கிறீங்க அந்த மாதிரி.
இந்த டைம் என்னைக்கும் இல்லாத மாதிரி எல்லாரையுமே வச்சு கலாச்சிருக்காரு இன்னைக்கு. ஊழல் சக்தி அப்புறம் தீய சக்தின்னு பாஜகவை சார்ந்த மற்றும் பலர்னு அதிமுகவையும் மறைமுகமா தாக்கிருக்காரு, நேரடியாவே தாக்கிருக்காரு பாஜகவை
பாஜக ஏதாவது தாக்குனாரா? பாஜக தாக்கல சார், பாஜகவை சார்ந்த அப்படின்னு சொல்லி தாக்கியிருக்காரு.
மற்றும் பலர் அப்படின்னு.
ஓ சரி சரி சரி.
இப்ப அதுக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. வீட்டை விட்டு வெளியே வந்தாதான் தம்பி என்னன்னு தெரியும், அரசியல் கட்சி எந்தெந்த கூட்டணியில இருக்குன்றது கூட உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, எனக்கு என்னன்னா இப்பதான் அதிமுக வந்து சரியா விஜயை டீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்பாக கூட ஒரு பெரிய ஒரு அட்டாக்கிங் மோட்ல வந்து அதிமுக இல்லை, அது ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் தான். ஆனா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற அடி வந்து சரியான அடி, சரியான பாதை, சரியான பயணம் என்னை கேட்டீங்கன்னா. ஏன் அப்படின்னா மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பண்மையில பேசணும். நீங்க சொன்னீங்க ஃபயரா பேசியிருக்கிறாங்க. நீங்க விஜய் ஃபேன் நினைக்கிறேன் தெரியல. ஏன்னா ஏன் ஃபயரா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எதை பற்றி பேசுறோம், எதற்காக ஒரு கூட்டம் போட்டிருக்கிறோம், அந்த கூட்டத்தில் எப்படி நடந்துக்கணும் இப்படின்னு பல விதமான விஷயங்கள் இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு கட்சியோட நிகழ்ச்சியில வந்து அவர் நடனம் ஆடுறாரு. நடனம் ஆடுறது ஓகே, அது அவருக்கு இயல்பு, தன்னை அறியாம அவர் நடனம் ஆடிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு கலைஞனை பார்த்ததும் கலைஞனா வெளியே வந்து
ஆமா, ஒரு கலைஞன் வெளியில வந்துட்டா அப்படி.
ஆனா நீங்க சொல்ல மாதிரி ஃபயர் ஸ்பீச்சான அதுவும் பார்க்கல. திருக்குறள் இருக்குது, அது புதுக்குறளா மாத்தி சொல்றாரு. அதுவும் வந்து அவர் விஜய் வந்து சொல்றாரு, ஸ்டாலின் அவர்கள் தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட விசில் தான்ப்பா போட்டேன்னு சொல்லுவாருன்றாரு. ஆனா யார் எழுதி கொடுக்குறான்னு தெரியல, ஸ்கிரிப்ட் ஏன் அந்த மாதிரி ரொம்ப சொதப்பலா பண்றாங்கன்னு தெரியல. ஒரு அவரை பொறுத்த வரைக்குமா அவர் ஸ்பீச் சொல்லிட்டு நான் அப்புறம் எடப்பாடியோட ரிப்ளைக்கு வரேன். ஒரு ஜென்சியை மட்டும் தான் டார்கெட் பண்றாரு அவர்.
ம்.
இப்போ ஒரு 2000க்கு பிறகு பிறந்த பிள்ளைங்களுக்கு, குழந்தைகளுக்கு வந்து அது ஒரு ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபயர் ஸ்பீச்சா தெரியலாம்.
ம்.
ஆனா வெகு காலமா அரசியல்ல தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அரசியல்னா என்ன, அப்புறம் அரசியல் தலைவர்கள் எப்படி நடந்துக்கணும், ஒரு கூட்டம் எப்படி நடத்தணும் அப்படின்னு பாக்குறவங்களுக்கு வந்து அதை பத்தின மதிப்பீடு என்னங்கிறத ஈஸியா வந்து கணிச்சிருவாங்க. அப்படி பார்க்கும்போது அது ஒரு ஃபயர் ஸ்பீச் எனக்கு படலை. அவங்களுடைய கிரௌடுக்கு என்ன தேவையோ, இது சொல்ற வருத்தம் அடைய வேண்டாம், நான் மட்டம் தட்டி பேசல, அவருடைய கிரௌடுக்கு என்ன தேவையோ அதை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
இப்ப இருக்கு. அந்த கைத்தட்டல்களுக்காகவா?
அவங்களுக்கு அது போதும், அவ்வளவுதான். அவங்களுக்கு அது போதும். விசில் ஊதுறது அப்ப அதெல்லாம் பாத்தீங்களா? அதே கட்சியில போய் சேர்ந்தார் செங்கோட்டையன் சேர்ந்தார்ல, அவர் என்ன சொன்னார்? ஒரு பொதுக்கூட்டம் என்ன சொன்னார் பேசும்போது, வயசானவங்க, குழந்தைங்க, பெண்களும் காதலெல்லாம் விசில் ஊதிக்கிட்டு இருக்காரு, இருக்கிற ஓட்டும் போயிரும் அப்படி.
விசில் அடிக்காதீங்க.
இவர் என்ன சொல்றாரு, சிஎம் போய் நைட்ல எழுப்பி கேட்பங்கிறாரு. இப்படிலாம் பண்ணிடக்கூடாது,
இன்னொன்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, நம்ம அடிக்கிற விசில்ல வந்து ஊழல் சக்தியும் தீய சக்தியும் தெரிச்சு ஓடணும் அப்படின்னு இருக்காரு.
மக்கள் தெரிச்சு ஓடுற போறாங்க. அடிக்கிற விசில்லாம் பயமா இருக்கு.
ம்.
இரவானா கூர்கா விசில் அடிப்பாங்க, நடத்துற விசில் அடிப்பாரு, அவங்களே காது கிட்ட வந்து அடிச்சு கம்முன்னு ஓரமா போய் அடியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் இருக்கு. நான் வந்து பிளஸ்ஸாகவும் பாக்குறேன், மைனஸாகவும் பாக்குறேன். விசிலுங்கிற சின்னம் தவெகவை பொறுத்த வரைக்கும் பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. சரி, அதை விடுங்க. இப்ப அவர் நீங்க பேசின பேச்சு, அதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்மை கால செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணி எதையாவது ஒரு கருத்தை மரியாதைக்குரிய விஜய் பேசினாங்களா?
ம்.
அது எப்படி எப்ப பார்த்தாலும் நீங்க திமுக பத்தி மட்டும் பேசுவீங்க, உங்க கொள்கை எதிரியை பத்தி ஏன் வாயே திறக்க மாட்டேன்னு கேட்டா பதிலே இல்லை. கேட்டா இன்னொன்று என்ன சொல்றீங்கன்னா, கொள்கை எதிரியின் தலைமையில ஒரு கூட்டணி மற்றும் பலர் அப்படிங்கிறீங்க. அண்மையில கூட பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு நபர் காங்கிரஸ் தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ்.
அவர் டிவிக்கோ ஸ்போக்ஸ் பர்சனா காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சனான்னு தெரியல, ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில மரியாதைக்குரிய பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, இன்னைக்கு அவங்க தான் ஓனா சக்தின்னு எல்லாருக்குமே தெரியும். யாரு தெரியும்? யார் சொன்னது? தவெக மூன்றாவது சக்தி. உங்களுக்கு அதான் உங்க கையில ஏதாவது ஆதாரம் இருக்கா? யார்ட்டையாவது வந்து எவிடன்ஸ் இருக்கா? ப்ரூஃப் இருக்கா? ப்ரூவன் ரெக்கார்டு இருக்கா? ஓட் பேங்க் என்ன உங்களுக்கு? எதுவுமே தெரியாம மூன்றாவது சக்தி மூன்றாவது சக்தின்னு வந்து இவங்க பேசுறதும், அவங்க அப்படி இல்லை நாங்க தாங்க முதன்மை சக்தின்னு அவங்க பேசுறதும், திமுகவுக்கும் தான் தவெகவுக்கும் தான் போட்டிங்கிறாரு. 75+ எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக தலைமையில என்டிஏ கூட அவர் ஒண்ணுமே இல்லை நினைக்கிறார். எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் நீங்க?
ம்.
அவங்க கட்சி வந்து சட்டமன்றத்துக்குள்ள இருக்கிற எதிர்கட்சிங்க அது அதிமுக.
ம்.
அவங்களுக்கு அடுத்து தமிழ்நாட்டுல தனித்து போட்டியிட்டு 8% ஓட்டை வாங்கி மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. களத்துல இருக்கான், கிரவுண்ட்ல இருக்கான், வேலை பார்க்கறான்.
அந்த கட்சி தலைவர்கள் பிரஸ் மீட் பண்றான், நாலு வார்த்தையை கேள்வி கேட்கறான், பதில சொல்றான், எக்ஸ்பிரஷன் பண்றான். இன்னைக்கு எடப்பாடி ஒரு பிரஸ் மீட்டை பார்த்தா ரொம்ப அருமையான பிரஸ் மீட். அவர் அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க கட்சி சார்ந்து.
ஆமா, இப்ப நேரடியா அவரே வந்து பேசியிருக்காரு.
ஆமா, வாக்குறுதிகள்லாம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாக்குறுதிலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் விஜய் வச்சு என்ன பேசுறான்னு நீங்க கவனிச்சீங்களா?
ம்.
முதல்ல வெளியில வரட்டும், வெளியில வரட்டும், வெளியில வந்தாதான் என்ன நடக்குதுன்னு தெரியும்.
வரணும். ம்.
அவருக்கு தான் அதுக்கே நேரம் இல்லையே அப்படிங்கிற அப்படி. நான் அதான் பல முறை பல பேட்டில பல பேர்ட்ட சொல்லியிருக்கேன், திமுக நாம் தமிழர் அடிக்கிற அடியெல்லாம் சாதாரண அடி, அதிமுக காரங்க அடிக்கிற அடி தான் மரண அடியா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு நம்மள மாதிரியே ஏதாவது எதிர்கட்சின்னு சொல்லிட்டு வரும்போது அவங்க இன்னுமே போட்டு விதரசா அடிப்பாங்க. அது ஆளுங்கட்சியை விட ரொம்ப கோரமா இருக்கும் அப்படின்னு இருக்கும்.
நீ ஏன் இடத்த பிடிக்க வர?
இப்ப நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாத்தீங்களா என்ன சொன்னாரு? பல பேர் உங்களை எதிரியா பாக்குறாங்க, நான் யார் எதிரியா பாக்குறேன், நண்பர்களா பாக்குறேன். அவர் பாருங்க, அவர் புனிதரா, மனித புனிதரா, அவர் புத்தரா மாறிட்டார் நம்ம முதலமைச்சர்.
ம்.
அவர் ஒரு சைடு எடுத்து போயிட்டு இருக்கா அப்படி.
ம்.
ஆனா எடப்பாடி என்ன பண்றாரு? என்னது, அதிமுக தலைமை இல்லாம பிஜேபி தலைமையிலையா? அவருக்கு தெரியல, சரியா சொன்னாரு, தெரியல.
அதான் நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு.
நாட்டில் என்ன நடப்பது என்று தவெகவுக்கு தெரியவில்லை என்பது எடப்பாடி சொல்லித்தான் நமக்கு தெரியணுங்கிற அவசியமும் இல்லை, அது வேற. இப்போ அண்மையில இந்தியா முழுக்க பேசப்படுபொருளாக மாறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு நீங்க சொல்லுங்க. இந்தியா ஒன்றிய அரசு தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட் இல்லையா? இந்த பட்ஜெட்னால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன? இது உண்மையிலேயே எளிய பாட்டாளி வர்க்க மக்களுக்கான பட்ஜெட்டான ஒரு ஒரு கட்சி நிலைப்பாடு இருக்கு. யாராக நிலைப்பாடு இருக்கு? திமுகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு, நாம் தமிழருக்கு இருக்கு, அப்புறம் வந்து காங்கிரஸுக்கு இருக்கு, பாமகவுக்கு இருக்கு, எல்லா கட்சிக்கும் இருக்கு, தேமுதிக கூட இருக்குமா?
அதிமுக
இது எளிய மக்களுக்கான பட்ஜெட்டே இல்ல, உப்பு சப்பு இல்லாத பட்ஜெட். ஏன் அதை கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்,
குறைய நிறைய ஆனா அதை பத்தி பேச
பேசுறாங்க. தவெக என்ற கட்சியின் நிலைப்பாடு என்ன?
ம்.
பட்ஜெட்டை பத்தி ஒரு கட்சி நிலைப்பாடு என்னம்மா? என்னமா நினைக்கிறீங்க இந்த பட்ஜெட்டை பத்தி? இது மக்களுக்கு தேவையா தேவையில்லையா, வேணுமா வேணாமா, அதை பத்தி நான் ஒரு உங்களுடைய பார்வை என்ன?
ம்.
எதுவுமே தெரியாது.
ஆனா அவர் சொல்றாரே, நான் வருவேன், நான் வந்து ஆட்சிக்கு வருவேன், மாற்றத்தை கொண்டு வருவேன், நான் வந்து ஊழல்ன்றதே என் மேல அந்த கரையே இருக்காது அப்படின்னு பல கருத்துக்களை முன்வைக்கிறார்.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவரை யாரோ தப்பா கைட் பண்றாங்க. என்ன நினைக்கிறாருன்னா, அவர் ஒரு ஒரு முறை பேசும்போது பாத்தீங்களா, உங்களை நம்பிதான் வந்திருக்கேன், ஓட் போட்டுருவீங்கல்ல, உங்களை நம்பிதான் வரவேன், ஒவ்வொரு வீட்டுல விஜய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. இது ஏன் சொல்லிட்டே இருக்கிறாரு?
அப்ப சிம்பத்தி ஓட்டு கிரியேட் பண்றார்.
ஒரு தலைவனுங்கிறவன் மக்களை நம்பி இருக்கக்கூடாது, உன்னை நம்பி நீ இருக்கணும். நீ சரியா பேசுற, சரியா இருக்கணும், மக்கள் உன்னை நம்ப போறான், அவ்வளவுதானே. தலைவங்கிறவன் யாருமா?
அவங்களோட ஆளுமையை வந்து
அண்ணா வந்து மக்களுக்காக கொள்கையை சொன்னாரா, கொள்கையை சொல்லி மக்களை ஈர்த்தாரா? நீங்க சொல்லுங்க.
கொள்கையை சொல்லி
கொள்கையை கூறினார், கோட்பாட்டை விளக்கினார், தெரு தெருவா வீதி வீதியா ரோடு ரோடா அவர் பேசினாரு, மாநாடு போட்டாரு, மக்களை திரட்டினாரு, தன் கட்சிக்காக உழைச்சாரு, மேல வந்தாரு, முதலமைச்சரானாரு, தமிழ்நாட்டையே மாத்தினாரு.
வாய்க்கு வாய்க்கு அண்ணா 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 அண்ணன் பேசுறீங்க. நேத்து தான் அண்ணாவோட, நேத்து முந்தின நாள், நேத்து தான் அண்ணாவோட பிறந்த நாள் தான் பிப்ரவரி 3. விஜய் ஏதாவது அறிக்கை விட்டுருக்காரா? அதான் விட்டுருக்காரா? நான் கவனிக்கல, நீங்க ஒரு நெறியாளரா சொல்லுங்க. அதை அறிக்கை வச்சுக்கிறாரா? ஒரு கொள்கை தலைவர், அவரோட கொள்கை இதுல அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை, தப்பா சொல்லல. 5 பேர் கொள்கை தலைவருங்கிறாரு. அப்புறம் என்டிடிவில வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றாங்க, அவங்க வெளில வந்து சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா இவங்கெல்லாம் ரோல் மாடலுங்கிறாரு.
ஆனா அவங்களே இப்ப எதிர்க்கிறாரு.
அது மட்டும் இல்ல, நேற்று கூட்டத்துல பாருங்க பேசும்போது ஐயா விஜய் அவர்கள் அண்ணா அவர்கள் கண்ணீர் விட்டாங்களாம். அதே மாதிரி மக்கள் வந்து 21க்கு பிறகு யாரோ கண்ணீர் விடுறாங்களாம். எம்ஜிஆர் கண்ணீர் விட்டாராம். இப்ப எம்ஜிஆர் கண்ணீர் விடும்போது யார் அப்போ இருந்தது? கருணாநிதி இருந்தாங்க. அதன் பிறகு ஆண்டவங்களை பார்த்து மக்கள் கண்ணீர் விடுறாங்கன்றாங்க. அப்புறம் ஜெயலலிதாவும் ஆண்டாங்க. இப்ப அவன் ரோல் மாடலா ரோல் மாடல் இல்லையா? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
அவரே பல குழப்பத்துல இருக்காரு போலயே, அவங்கள புகழ்ந்து பேசுறாரு.
கலர்ன சாதம்னு சொல்லுவாங்க வீட்டுல, கலர்ன சாதம்னு சொல்லுவாங்க. கலர சாதம்னா புளி சோறு, தயிர் சோறு, சாம்பார் சோறு, அப்புறம் வந்து மாங்காய் சோறுன்னுவாங்க. இந்த கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க 5ஆம் மாசம் 9ஆம் மாசம்லாம். அதையாவது கம்மி கம்மியா கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. இவர் மொத்தத்தையும் போட்டு குழப்பி இந்த சாப்பிடுங்கிறாரு. சாப்பிட முடியல சார், திகட்டுது, முடியல. முதல்ல அவரு தன்னை சுய விமர்சனம் பண்ணணும். மீடியாக்களை எப்ப வரைக்கும் சந்திக்காம இருக்கிற ஒரு கட்சி தலைவர் எங்கேயாவது உலகத்துல பார்த்திருப்பீங்களா? கேட்டா அதுக்கு நேரடியா நேர்மையா ஒரு பதில் வரணும். என்ன வேணா சொல்லு, அந்த பதில் என்ன வேணா சொல்லு. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய அருண்ராஜ் ஐயாஸ்னு ஒரு நபர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். அண்மையில நான் பார்த்தேன், நான் வீடியோவும் பார்த்தேன். முதல்ல முதலமைச்சர் பிரஸ் மீட் கொடுக்கட்டும், மறுநாள் என் தலைவர் கொடுப்பாரு.
ஆனா ஒரு ரீசெண்டா இப்ப கூட கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்.
அதெல்லாம் விடுங்க, முதல்ல விடைய அபத்தமான விட அதெல்லாம் விடுங்க. சரி, நாளைக்கு உங்களை வந்து மக்கள் கேட்கறாங்க, என்ன சார் கொடுங்கோலாட்சி மாதிரி இருக்கு, நல்லாட்சியே இல்லையேன்னு கேட்கிறாரு வச்சுக்கோங்க. திமுக நல்லாட்சி கொடுக்கட்டும், நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பான், என்ன எதை வச்சு உங்களை வந்து ட்ரீட் பண்ணுவான் நினைச்சு பாருங்க. என்னங்க பதில் இது? என்ன பதில் இது? திமுக தலைவர் மீட் பண்ணாதான் நீங்க மீட் பண்ணுவீங்கன்னா அப்ப உங்களுக்கு ரோல் மாடல் திமுக தலைவர் மு க ஸ்டாலினா? ஸ்டாலினை பின்பற்றுகிறாரா விஜய்? மக்களை மீட் பண்ணலாம், பிரஸ் மீட் பண்ணலாம் முடியும், டைரக்டா பதில் சொல்ல வக்கு இருக்கா? ஏங்க நான் வந்து ஊடகத்தை சந்திக்க மாட்டேங்க, ஊடகம் முழுக்க அஜெண்டா ட்ரிவன் ஜேர்னலிஸ்ட், எல்லா பயலும் பொய் பேசுறான், நான் ஊடகத்தை நம்ப மாட்டேன்னு சொல்லு. இல்ல நம்ம அண்ணன் ராஜமோகன் அண்ணன் சொன்ன மாதிரி நானும் விஜய், இவரும் விஜய், இவரும் விஜய், நீங்களும் விஜய்ன்னு சொல்லியாவது மழுப்புங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு வார்த்தை பதிவு பண்றாரு, ஸ்டாலின் எப்ப பிரஸ் மீட் கொடுக்கிறாரோ அப்பதான் நான் கொடுப்பேன். இதெல்லாம் ஒரு பதிலா?
கேட்கிறவன் கேன பயலா இருந்தா என்ன வேணா பேசுறதா? நாங்க என்ன கேன பயலுகளா? டைரக்டா ஒரு பதில் சொல்லணும். இதை பாருங்க, ஊடகங்கள் மேல நம்பிக்கை இல்லை, மக்கள் எங்களை நம்புறாங்க, எதையாவது ஒண்ணு சொல்லுங்க, எதையாவது ஒண்ணு பண்ணுங்க. ஊடகத்தை சந்திக்கவே இப்போ வரைக்கும் இல்லாம இருக்கிற திரு விஜய் அவர்களை edappadi palanisamy கேட்கறது நியாயமான கேள்விங்க.
இதையுமே குறிப்பிட்டு கேட்டிருக்காரு. முதல்ல நிருபர்களை வந்து சந்திங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து அரசியல் கட்சியில என்ன நடக்குது அப்படின்றது தெரியும் அப்படின்ற மாதிரியான கருத்து வச்சிருக்காரு.
உண்மையிலேயே பல சமூகத்துல இருக்கிற பல விஷயங்களுக்கு அவர்கிட்ட கருத்து என்னன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? மாமல்லன்னு ஒரு திட்டம் தீட்டி இருக்குது இந்த தமிழ்நாடு அரசு. மாமல்லன்னு ஒரு திட்டம் ஈஸியா இருப்பது கோவளம் பக்கத்துல. அதனால எவ்வளவு உப்பங்கழிகளுடைய நிலம் பாதிக்கப்படுது, அது பாதிக்கப்பட்ட அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பறிபோகுது, இயற்கை வளங்கள் எப்படி வந்து பாதிக்கப்படுங்கிறத குறித்து லோக்கல் இருக்கக்கூடிய மீனவ சமூக மக்கள் தொடர்ச்சியா போராடிட்டு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த விவகாரம் குறித்து விஜயின் கருத்து என்ன, அல்லது தவெகவின் கருத்து என்ன? பரந்தூர் விமான நிலையத்தை அமைக்க கூடாது, அப்படி அமைச்சீங்கன்னா நான் கோட்டை நோக்கி வருவேன்னு சொன்னாரு. சொல்லி எத்தனை நாள் ஆகுது? கோட்டையை நோக்கி ஏன் விஜய் வரல? எங்க போயிருக்கிறார் விஜய்? பதில் இருக்கா?
இல்ல சொன்னார், ஞாபகம் இருக்கு.
அவர் சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதை மீறினீங்க நான் சென்னை கோட்டையை நோக்கி நான் மக்களோட வருவேன்னு.
மக்களோட வந்து போராடுவேன்னு சொன்னார்.
வாங்க, யாரு யார் ராஜா தடுத்தா உங்களை? வாங்க, மக்களை திரட்டிக்கிட்டு போர்ப்படை தளபதிகளை கூட்டிக்கிட்டு தண்ணீரெல்லாம் தலைவனே, தமிழ்நாடு காணாத வந்த மாமணியே அப்படின்னு வந்து நில்லுங்க, தலைமைச்சர் கொண்டு வந்து நில்லுங்க. யாரு வேண்டான்னு சொன்னது? வரமாட்டீங்க. ஏன்னா கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது.
ஏன்னா இப்ப ஊழல் ஊழல் சொல்றாரு இல்லையா, அதுக்குமே எடப்பாடி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, யாரை பார்த்து ஊழல்ன்றீங்க, நான் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் என்ன நிரபராதின்னு நான் நிரூபிச்சவன், உங்க கூட யாரை வச்சிருக்கீங்க, செங்கோட்டையன் அவர்களை பேரு கூட சொல்லாம உங்க கூட வச்சிருக்கவங்களை வச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும்
இல்ல, எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் வெளிப்படையாவே அதை கேட்டுறேன். ஏன்னா நம்ம வந்து கட்சி சார்பில் எங்கேயும் இயங்குற ஆட்கள் கிடையாது. நிகழ்வுகள் அடிப்படையில் நம்ம விமர்சனங்கள் முன்வைக்கிறோம். ஜெயலலிதா அம்மையார் மேல பல நன்மைகள் தீமைகள் இருந்தாலும், ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அவர் மீது வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குல அவர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாரா இல்லையா? உங்க பதில் என்ன?
அறிவிக்கப்பட்டார்.
A1 யாரு?
சரி,
ஜே ஜெயலலிதா. கரெக்டா? செல்வி ஜெ ஜெயலலிதா என்பவர் A1 குற்றவாளியாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட பிறகும் அதிமுக அவங்க தலைவராக ஏத்துக்குது. ஏன் அப்படி ஏத்துக்கிறாங்கன்னா, அவங்க என் கட்சியின் தலைவர், நான் அவங்கள அப்படி பார்க்கல, அவங்க நேர்மையின் சிகரமா இருந்தாங்க, நான் அவங்கள உற்சாகம் தான் வச்சு நான் வந்து பேசுவேன். அது பொய்யான ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு அதிமுக பேசினா பிரச்சனையே இல்லை. ஏன்னா because they are the ADMK blood, no issue, முடிஞ்சு போச்சு. நீங்க யாரு? மாற்று சக்தி. உங்க கட்சியில வந்து இன்னைக்கு சேர்ந்திருக்கிற செங்கோட்டையனுடைய படத்துல அவருடைய பாக்கெட்ல எப்படி ஜெயலலிதா படம் இருக்கலாம்?
அது வேணா விசுவாசம்னு சொல்றாரு. இத்தனை வருஷம் அவங்க கூட பயணித்ததுக்கு அந்த அடையாளம்.
விசுவாசம் முக்கியமா கொள்கை முக்கியமா?
கொள்கை தான் முக்கியம்.
கொள்கை முக்கியம். ஜெயலலிதா படம் வச்சிருக்கிறாரு, அல்லது ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிற நீ கட்சி வச்சிருக்கிற, சரி பாக்கெட்ல தான் வச்சிருக்காருன்னு பார்த்தா கட்சி ஆபீஸ்ல வச்சிருக்கா, அப்படி
பிரஸ் மீட் கொடுக்கும்போதே முன்னாடி வச்சிருந்தாங்க.
ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறா அப்படி
எம்ஜிஆர் அவர்கள் போட்டோ இருந்துச்சு, ஜெயலலிதா அவர்கள் போட்டோ.
இல்ல. இப்ப எனக்கு புரியல, இப்ப ஜெயலலிதாவை உங்கள் கட்சியினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாளர் தன்னுடைய ஆபீஸோட அலுவலகத்துல உள்ள போட்டோ வச்சிருக்கிறாரு, பாக்கெட்ல போட்டோ வச்சுக்கிறாரு. உங்க போட்டோ வச்சா கூட பரவாயில்லைங்க, தளபதி விஜய்னு சொல்லி வச்சிருந்தா பரவாயில்லைங்க.
ஆனா அதை எப்படி தெரியுமா சொல்றாங்க, எங்க தளபதி பாத்தீங்களா எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருக்காரு, அந்த கட்டுப்படுத்துறதெல்லாம் இல்ல, அடக்குறது அடக்குமுறையெல்லாம் இல்ல, எங்களுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓ, அடக்கு பொருளா அப்ப கருணாநிதி படத்தை வச்சுக்கிட்டோம், விட்டுருவீங்களா? நாளைக்கு கருணாநிதி படத்தை வச்சிருந்தா விட்டுருவீங்களா? விட்டுருவாரா விஜய்?
விட மாட்டாரு.
கட்சி ஒரு தூக்கிறவர், அவர் தூக்க போறதுல அது வேற விஷயம். கட்சி அவர் நடத்தல, ஆனந்த் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, தூக்கிடுவாங்க. இப்ப சிக்கல் என்னன்னா, கொள்கை ரீதியா கோட்பாடு ரீதியா ஒரு புரிதல் உங்கள்கிட்ட இல்ல. அது இல்லாத காரணமா என்னத்தையாவது பேச வேண்டியது. எழுதி வச்சுக்கோங்க, விஜயகாந்த் வந்து கருப்பு எம்ஜிஆர் அறிவிச்ச போது விஜயகாந்த போட்டு அதிமுக பண்ண பாடு உங்களுக்கு தெரியாது. தேமுதிக டெவாஸ்டேட் பண்ணிருச்சு அதிமுக, தெரியுமா உங்களுக்கு? என்ன பண்றதுன்னு தெரியல தேமுதிகவுக்கு. அக்கா உலகம் தான் சம்பவம் பண்ணாங்க. அவங்கள எவ்வளவு நேரம் ஆயிடும் விஜய் டீல் பண்றதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ விஜய் வந்து தெளிவா இருக்கணும். அம்மா 1000 இருக்கட்டும்மா, நமக்கு எல்லார் மேலேயும் விமர்சனம் உண்டு, யாருமே விமர்சனம் இல்லை. எடப்பாடியும் சரி, ஸ்டாலினும் சரி, சீமானும் சரி, யாரா இருந்தாலும் விஜயும் சரி. ஆனா மற்ற 3 பேரும் தொடர்ச்சியா கிரவுண்ட்ல போய் நிக்கிறாங்களா இல்லையா?
நிக்கிறாங்க.
மக்கள்கிட்ட பேசுறாங்களா இல்லையா? மக்கள் குறைகளை தன் வாயை எடுத்து சொல்றாங்களா இல்லையா? நீங்க ஏன் அதை பண்றது கிடையாதுன்னு கேட்டா உங்களுக்கு புரியுதுல்ல, அது போதும்.
நாங்க செயல்ல காட்டுவோம்,
எது செயல்?
ஆட்சிக்கு வந்தப்புறம் செயல்ல காட்டுவோம்,
ஆட்சிக்கு சரி நீங்க வரலன்னா என்ன பண்ணுவீங்க? செய்ய மாட்டீங்களா?
வரலன்னா வர வரைக்கும் போராடுவோம்.
எங்க போராடுனீங்கன்னு கேட்டேன். எது போராட்டம்? ஒரு கட்சி என்பது 10 ஆண்டுகள ஆட்சியில் இல்ல. திமுக 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்ல. எவ்வளவு ஒரு கட்சி நின்னுச்சு? 16ல தோல்வி, ஓகேவா? அதுக்கு முன்னாடி நடந்த 11லயும் தோல்வி. 2021 வருது, தந்தை இழந்து நிக்குது அந்த கட்சி, தலைவர் இழந்து நிக்குது அந்த கட்சி, லோக்கல்ல கலகலத்து போயிருக்குது. 21ல ஆட்சிக்கு வராங்க. எப்படி வர முடிஞ்சது? தொடர்ச்சியான எதிர்கட்சியாக செயல்பட்டதன் காரணமாக ஆட்சிக்கு வர முடிஞ்சது. கொள்கையால நிக்கிறான், கோட்பாட்டால நிக்கிறான், பிடிமானத்தோட நிக்கிறான், நம்ம ஜெயிச்சிரும் நிக்கிறான். 2021 ஆட்சி போச்சு அதிமுகவுக்கு. 2026 ஆட்சி கட்சியே காலியாயிருந்தா, கட்சி அழிஞ்சு தூரம் போயிடுச்சுங்கன்னா என்ன ஆச்சு இன்னைக்கு கட்சி? எல்லாரையும் தன் தலைமையில கீழே ஒருங்கிணைச்சு 2026 ஃபேஸ் பண்ண போற எடப்பாடி கே பழனிசாமி.
அப்ப ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு போர்க்குணம் இருக்கு. அவன் விழுந்துட்டானா விழல, அவன் விழுந்து எழுந்து வரான். நீங்க விழுந்தா எப்ப வருவீங்கன்னு தெரியலையே.
ஆனா ஏன் சார் தொடர்ந்து பாஜக வந்து விமர்சிக்க மாட்டாரு? ஆனா பாஜகவுக்கு கீழே பாஜகவுக்கு கீழேன்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்ப இவரே வந்து பாஜகவை தூக்கி விடுறாரா?
எனக்கு என்னன்னா, பாஜக தலைமையிலன்னு சொன்னதே முதல்ல தப்பான ஸ்ட்ராட்டஜி. அப்ப இப்ப அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இப்ப திமுக என்ன சொல்றாங்கன்னா,
ஏன்னா எடப்பாடி அவர்களே சொல்லியிருக்காரு, அமித்ஷாவே அவர் வாயால ஏன் தலைமையிலன்னு சொல்லிட்டாருன்னு.
இல்ல இப்ப அந்த திமுக ஒண்ணு சொல்றாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் பாஜக தலைமையில் மட்டும் பலருக்கும் தான் கூட்டணி. அந்த மற்றும் பலர்ல விஜய் ஒரு ஆள்.
திமுக தலைமையில்.
திமுகவினுடைய பார்வையில திமுகவுக்கும் பாஜக தலைமையில் மற்றும் பலரோட தான் போட்டியே.
ஓ ஓகே.
அந்த மற்றும் பலர்ல ஒரு ஆள் தான் விஜய். எப்படி இருக்கு இது? எப்படி இருக்கு திமுக அடி? அவங்க என்ன சொல்றாங்க, அவர் ஒரு பிஜேபியோட கைக்கூலி, அதனாலதான் அவர் பிஜேபி திட்ட மாட்டேங்கிறாருன்னு திமுக சொல்லுது இல்ல, அதுக்கு நீங்க ஏன் வழி சமைச்சு கொடுக்குறீங்க? அப்போ என்னன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவையும் பிஜேபியும் மட்டும் காட்டி 2066ல ஓட்டு கேட்கணும், ஆனா பிஜேபி அடிச்சிடக்கூடாது.
ஆனா இதுலயும் விமர்சனம் வச்சிருக்காரு, இந்த டபுள் இன்ஜின் சர்க்காரை வந்து டப்பா இன்ஜின் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு.
அவர் அதாவதுமா அவரை பொறுத்த வரைக்கும் வசனங்கள் பேசுவது, பஞ்ச் டயலாகுகள் பேசுவது, இது மட்டுமே போதும்னு நினைக்கிறாரு. ஆனா அது மட்டுமே போதாது இல்ல. டபுள் இன்ஜின் சர்க்காரால் ஏற்பட்ட இந்திய அளவில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னன்னு வாயை திறந்து பேசணும்ல. பாஜகவின் டபுள் இன்ஜின் சர்க்கார் எல்லாம் இங்கு எடுபடாது. அமித்ஷா அவர்களே, உங்களுக்கு ஒன்றை கூறிக்கொள்கிறேன், தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு பேசினாரா முதலமைச்சர்? நீங்க பேசுங்க, ரெண்டு வார்த்தை
அந்த பேர் சொல்லி ஏன் பேச மாட்டீங்க, குறிப்பிட்டு பேச மாட்டீங்கன்னு கேக்குறீங்க.
பேசுங்க. ஏன் பயப்படுறீங்க? கேட்டா அழுத்தம் தான் இருக்கான்னு கேக்குறீங்க. இந்த மூஞ்ச பார்த்தா அழுத்தத்துக்கு அடி பண்ணிடுற ஆள் மாதிரியா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் வீடியோ போடுறான். அம்மா அவர்கள் தலைவா திரைப்படம் வீடியோ போடுறது தேவையா? அதுக்கு அந்த பேச்சு பேசாமலேயே இருந்திருக்கலாம். இதை கட் பண்ணா அந்த வீடியோ போடுறான். புரியுதா உங்களுக்கு?
அதிமுக.
சஜஷன்ல விஜய் ஸ்பீச் வருது, யூடியூப்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன். சஜஷன்ல பார்த்தா அடுத்து சாட்டை வீடியோ வருது. ஏன்னா ரெண்டு பேரும் போட்டு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க.
ஆமா.
யூடியூப் காரன் கண்டுபிடிச்சிட்டான், இதை பார்த்து நெக்ஸ்ட் தான் பார்க்க வருவான், அவங்க தெரியுது என்ன பண்றாங்க. அந்த மாதிரிதான் இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை வந்து ஷார்ப்பா அட்டாக் பண்றதுக்கு விஜய் ஏன் தயங்குறாருங்கிறதான் கேள்வியே. இப்போ போயிட்டு இருக்கு, அமெரிக்காவோட இந்தியாவோட மானத்தை அடகு வச்ச மொழின்னு போய்கிட்டு இருக்கு. எடுத்து அருமையா பேசலாம் பிஜேபி எதிர்த்து. ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் பேச மாட்டேங்கிறாரு?
அப்ப பிஜேபிக்கு உள்ள இருக்காருன்னா அப்ப உங்களுக்கும் கூட்டணி தானே சார் அதிமுக தலைமையில? அப்ப அதிமுகக்குள்ள இருக்காருன்னு தானே அர்த்தமே.
அப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. நான் அதை ஏற்கல. நான் திரும்பி ஒண்ணு சொல்றேன், நான் பிஜேபியோட ஆளா விஜய் நான் பார்க்கல, நான் அப்படி அவரை பார்க்கல.
ஏன்னா அவங்க தானே கூட்டணியா இருக்காங்க.
திமுக அப்படி சொல்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் சமைத்து வைத்திருக்கிறார் விஜய்ங்கிற.
அவங்க அப்படி பேசுறதுக்கான எல்லா வாய்ப்பையும் வச்சிருக்கிறீங்க, நீ வாயில வந்து பேச மாட்டேங்கிற. இந்த நேரத்துல அதிமுகவோட இந்த அட்டாக் அப்படிங்கிறது வந்து அதிமுக ஒரு பிளஸ்ஸா மாறும். ஏன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப தொய்வா இருந்திருப்பாங்க. என்ன விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார் இருக்கும், அதையும் ஒத்துக்கிறேன், தொய்வா இருந்திருக்கும்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சார், எம்ஜிஆருங்கிறாரு, ஜெயலலிதாங்கிறாரு, ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாருன்னு. இப்போ ரிப்ளை வந்த பிறகு ஆகா இனிமே நம்ம வந்து எங்கேயும் போவேணாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கட்சி உயிர் கூட தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கும்.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாம் கிடையாது.
ஏன்னா அவங்க அமைதியாக இருந்தாங்க. அது தப்பு. என்ன கேட்டீங்கன்னா ஸ்ட்ராட்டஜியாக கூட அவங்க சொல்லலாம். என்ன கேட்டீங்கன்னா அதை நான் ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கல.
ம்.
அட்டாக் பண்ணியிருந்திருக்கணும். இன்னும் ரொம்ப அட்டாக் பண்ணாம விட்டாங்க, ரொம்ப நார்மலாக விட்டாங்க எலெக்ஷனுக்காக நினைக்கிறேன். இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
கூட்டணி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இப்ப வரல அப்படின்றது தெரிஞ்சதுமே.
மேபி கூட இருந்திருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ம்.
இன்னொன்று அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அன்டெஸ்டடுக்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பு தான் கொடுப்பாங்க. ஒரு அன்டெஸ்டட் அவர் இல்லையா? உண்மைதான் நான் சொல்றது.
ஆமா, இன்னும் தேர்தலை காணும்.
அவர் ஒரு திரு நட்சத்திரம், அவர் ஒரு சினிமாவின், தமிழ் சினிமாவின் super star, no doubt at all. அதுல ஒரு துளி அளவு கூட மாற்று கருத்து இல்லை. சூப்பர் தான், அதனால அவனு மாற்று கருத்து. அரசியல்ல நீங்க யாரு எனக்கு தெரியாது சொல்லுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் தான் எல்லாமே. அவர் இல்லைன்னா கட்சி இல்லை. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. விடுதலை படம் பார்த்தீங்கல்ல, சரியான தத்துவம் தான் உங்களை வழி நடத்தணும். தலைவன் மாறிக்கிட்டே இருக்கலாம், புரியுதா?
ம்.
தத்துவம் ஸ்ட்ராங்கா இருந்தா சரியா நடக்கும். அங்க எதுவும் அப்படி இல்லை. அப்படி இல்லாத கட்சி தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையா தேவையான மக்கள் முடிவெடுப்பாங்க.
கண்டிப்பா 2026 தேர்தல் வரை பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
தேர்தல் முடிஞ்ச பிறகு கூட பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை பற்றின பல நிகழ்வுகளை பற்றி பேசுவோம் தொடர்ந்து.
கட்டாயம்.
நன்றி சார்.
நன்றி மேடம்.